இன்றைக்கான எபிசோடில் பொன்னியோட அப்பாவும் பொண்ணுக்கிட்ட, அம்மா இது மாதிரி கொள்ளையை பார்த்துக்க சொல்லி ஒரு ஆள் என்னை கேட்குறாருமா, அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட இருக்கிற 10 ஏக்கரில் 1 ஏக்கரில் மூலிகை செடி போட்டு பார்த்துங்க அப்படிலாம் சொல்கிறாங்கம்மா அப்படிலாம் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பொண்ணியும், அப்பா நல்ல விஷயம் தானே, கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போங்கப்பாங்கன்னா. என்னம்மா இப்படி பேசுகிற, ஏற்கனவே அந்த முத்துக்கால என்னன்னா உன்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ண பார்த்தா இந்த நிலைமையில நைட்டு நான் இது மாதிரி காவலுக்கு அந்த கொள்ளையை பார்த்துக்க போனேன்னா அதுக்கப்புறம் அவன் உன்னை ஏதாச்சும் பண்ணிவிடுவான், அதெல்லாம் நினச்சி எனக்கே கவலையாக இருக்குமாங்கிறாங்க. அப்பா இது ஒன்றும் அந்த காலம் மாதிரி இல்லைப்பா, இது நம்ம ஊர், இங்கே வந்து அவன் அவ்வளோ கெத்தாக வந்து தூக்கிட்டு போயிடுவானா, அது மட்டும் இல்லை நம்ம ஊர் ஆட்களே அவனை அடித்து விரட்டிடுவாங்க, அது மட்டும் இல்லை அந்த முத்துக்காலை மட்டும் திரும்பி என்னை கடத்த வந்தால் அவனை நானே வெட்டி கொன்னுடுவேன், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்கப்பாங்கிறேன். ஓ அப்படி சொல்கிறீங்களாம்மா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, இது மாதிரி நம்மளுக்கு இப்போ காசுக்கு வழி இல்லை, நீங்கள் ஏதாச்சும் வேலைக்கு போனாலும் அது தப்பாக நல்லாயிருக்கும், இல்லை நான் இது மாதிரி கூலி வேலைக்கு ஏதாச்சும் போட்டுமாங்கன்னா அதெல்லாம் வேணாம்மா, நீ சொல்லிட்டல நானே போகிறோமா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு பொன்னியும் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா பொன்னி ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையார் இருக்குது. அந்த பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொண்டு வந்து ஊற்று குளத்துக்கு போயிட்டு திரும்பி வந்து ஊற்றுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பின்ன வந்து ஒரு வயசு வரும், குழந்தாய் எப்படி குழந்தாய் இருக்குன்ட்டு, என்னது இது யாருங்கிறாங்க. அப்போ பொண்ணியோட ஃப்ரெண்டும் என்னம்மா இது சாமியா நம்மள்ட்ட பிள்ளையாரா பேசுகிறதுங்கிறாங்க. எனக்கு என்னமோ பிள்ளையார் வாய்ஸ் மாதிரி தெரியலையே அப்படிங்கிறாங்க. திரும்பியும் போயிட்டு தண்ணி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றுறாங்க. திரும்பியும் குழந்தாய் நீ புண்ணியம் பண்ணியிருக்க குழந்தாய் அப்படிலாம் சொல்லி வாய்ஸ் கேட்குது. என்ன இது, இது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணுக்கே பார்த்தீங்கன்னா டவுட்டாக இருக்குது. இல்லை இல்லை இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்டது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை சுற்றி வராங்க. சுற்றி வந்து பார்க்கையில பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. அப்போ யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி திரும்பியும் போயிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்க அந்த பொம்மை மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல அப்படியே வருது. அதை பார்த்துட்டு ஏ இது நம்ம சக்தி கொடுத்த கிஃப்ட் ஆச்சே, அப்போனா இதான் சக்தியோட வேலை தானே அப்படின்னு சொல்லி திரும்பி வந்திருக்காங்க. எனக்கு யாருன்னு தெரிஞ்சிருச்சுங்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சக்தி நீ தானே, முதல்ல வெளில வா, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சக்தி பார்த்தீங்கன்னா பின்னாடி வராங்க. ஆனால் அண்ணன் நீங்கள் தானாங்க அப்படிங்கிறாங்க. இது யார் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நான் வேறு யாரும் இல்லை, இவங்களோட ஹஸ்பண்ட் தான் அப்படிங்கிறாங்க. ஹஸ்பண்டா? ஓ நீங்கள் தான் சக்தியா, ஓகே ஓகேண்ணே, ஏன்னா இந்த மாதிரிலாம் விளாண்டுட்டு இருக்கீங்கங்கிறாங்க. நான் விளையாடலாம் இல்லையே அப்படிங்க. நீங்கள் எதுக்கு முதல்ல இங்கே வந்தீங்க, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காக வந்தீங்க. நான் எதுக்கு வந்தேன், நான் ராமன் இருக்க அந்த இடத்துக்கு தானே சீதை வருவாங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக கதையை சொல்லிட்டேன். என்ன அப்படி இப்படி உளறிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்கள் இங்கேருந்து போங்க அப்படின்னு. நான் போகணுன்னா நீ என் கூட வா, நான் உடனே நான் கிளம்பிடுறாங்கன்னா நான் எப்படி உன் கூட வருவேன், நானே ஏற்கனவே உங்கள் வீட்டில் சண்டை போட்டுட்டு குறைச்சிட்டு தானே இங்கே வந்திருக்கேன், நான் எப்படி ரிட்டர்ன் அங்கே வருவேங்கிறாங்க. அப்போனா நான் அது வரைக்கும் நான் இங்கேருந்து போகிறதா இல்லை, நானும் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் கோவப்படுவாங்க. தெரியட்டுமே, மாமாவுக்கு தெரியட்டும், என் மேலே கோவப்பட்டாலும் பிரச்சனையே இல்லையங்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து முத்தையா வராங்க. நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, முதல்ல இந்த ஊரை விட்டு போங்க. என்ன மாமா இதெல்லாம் நியாயமாக இருக்கா, என் பொண்டாட்டி இந்த ஊரில் இருக்கும்போது அவளை விட்டுட்டு நான் எப்படி தனியாக இருக்க வைக்கும், என் பொண்டாட்டியும் என் கூட அனுப்புங்க, நான் இப்போயே கிளம்புறேன் அப்படிங்கிறேன். அதெல்லாம் வரமாட்டான், அவன் பொண்டாட்டி இல்லை ஒன்றும் இல்லை, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிறான். நான்லாம் போக மாட்டேன், நான் இங்கேருந்து இவளை அழைச்சிட்டு போகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, பார்ப்போம் பார்ப்போம், நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டி இங்கேருந்து வெளில அனுப்புகிறேன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தை கூப்பிடலான்ட்டு கோயிலுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா அந்த துணி கட்டி பார்த்தீங்கன்னா மகுடம் மாதிரி கட்டிட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு என்ன அது, எதுக்கு சக்திக்கு இந்த மாதிரி கட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா வந்து என்ன பண்ணிட்டுருங்க, இவர் இந்த வீடு ஊரை விட்டு அனுப்புவீங்கன்னு பார்த்தா இவருக்கு எதுக்கு இந்த மாதிரி மகுடம்லாம் கட்டிட்டுருக்கீங்க, அது ஒன்றும் இல்லை, நம்ம கோயிலுக்காக இது மாதிரி தம்பி இது மாதிரி 1 லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்துருக்காரு, அதனால இவர் ஒரு மாதத்துக்கு இந்த ஊரில் தான் இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா முத்தையாவுக்கும் பொண்ணுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது, இவர் இந்த ஊரை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்து கடைசியில் திருவிழா வரைக்கும் இங்கேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம சக்தியும் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க. என்ன பண்ணி உனக்கே அதிர்ச்சியாக இருக்கா, இதுக்கு மேலே இன்னும் அதிர்ச்சியாக இருக்கும், போ போ பாரு, நீ என் கூட கண்டிப்பாக நீயே வெறுத்து என் கூட வருவ, எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன நான் செஞ்சாலும் சரி நான் இந்த ஊரை விட்டும் வரமாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட வரமாட்டேன், அதெல்லாம் நடக்காதுங்களா, பார்ப்போம் முன்னி பார்ப்போம், நீ எவ்வளோ நாள் தான் இப்படி கோவமாக இருக்கேன்னு பார்ப்போம், கண்டிப்பாக நீயே மனசு மாதிரி என் கூட ஒரு நாள் வரவ, அந்த மாதிரி நடக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி பொன்னி அழைச்சிட்டு அவங்க ஊருக்கு போவாங்களா என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி என்ன கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள்.